ஹாய், நானா சார். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பேக்கில் தெரியக்கூடிய வீடு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வெட்டுக்கல்லால் கட்டப்பட்ட ஒரு வீடு. இதில் ஹை சீலிங் போட்டிருக்கு. அதே மாதிரி வந்து வெட்டுக்கல்லில் வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வீட்டை முழுசுமே நான் வந்து சுற்றி வந்துடுறேன். அதில் ஃபினிஷிங்கான வீடு வந்து கண்டிப்பாக இது ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் போடுறேன். ஆனால் நம்ம வந்து பிளாஸ்டர் பண்ணுவோம். இங்கே வந்து மேக்ஸிமம் வந்து வெட்டுக்கல்லில் பிளாஸ்டர் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பிளாஸ்டர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் இந்த கல் வந்து நமக்கு தெரியாது. அதே மாதிரி வந்து இதில் உள்ள மேலும் சில விஷயங்கள் வந்து தெரியாமல் போவோம். நம்ம வந்து வீட்டுக்குள்ளே போய் எல்லாம் பார்ப்போம். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம 5 இன்ச்சிலேருந்து 6 இன்ச்சு வச்சோன்னு சொன்னால் நடக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டெப்போட அகலம் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 84 சென்டிமீட்டர் இருந்தது. அதை நம்ம 42 42 பிரித்து வச்சுருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாலு இந்த பக்கம் வந்து நுழைஞ்சிட்டு அதே மாதிரி இங்கிட்டு வருது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லு ஹால் தான். இப்போ இதில் வந்து இது வந்து முஸ்லீம் வீடு அப்படிங்கிறதால வந்து இது வந்து தொழுகைக்காக உள்ள ரூமு. மற்ற நம்ம முஸ்லீம் அல்லாத சகோதரராக இருந்தால் நம்ம வந்து ஒரு பூஜை ரூமாக வச்சுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ரூமு ஹாலுக்கு ஆப்போசிட்டில். இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெட்ரூமு. இது பெட்ரூமு. அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், அதுக்கான பாத்ரூமு. இது வந்து கீழே உள்ள ரூமு. இப்போ தான் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு கை கால் முகம்லாம் கழுகிட்டு அந்த தொழுகைக்கு போகிறதுக்கான ரூமுக்கு போகிறதுக்கான பைப்பு, இந்த தண்ணி யூஸ் பண்ணுற இடம், அந்த இடம் வந்துட்டு. இப்போ இந்த ரூம் பார்த்தீங்கன்னா இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் தான். அதோட பாத்ரூம் வந்து இந்த பக்கம் இருக்குது. இப்போ நிறைய பேரோட சந்தேகம் இதுதான், இந்த வெட்டுக்கல்ல வந்து நம்ம காடி எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறதா சந்தேகம். இங்கே பாருங்கள், காடி எடுத்துட்டு அதில் பைப்பும் வச்சாச்சு. எலக்ட்ரிக்கல் ஒர்க் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து பூச்சி வேலை.
இது வந்து கீழே வந்து கிச்சனுக்கான ஒரு மேடை. இப்போ வந்து ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்காத ஒரு கிளியர் இல்லாமல் இருக்கும். இது வந்து மேடை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இவர் வந்து ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எலக்ட்ரிக்கல் ஒர்க்கை பற்றி நம்ம தெளிவாக சொல்லி இல்லை டோட்டல் அமௌண்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. இது ஒர்க் ஏரியா. இது ஒர்க் ஏரியாவில் வந்து ஒர்க் ஏரியாவுக்கான கபோர்டு இது. இது வந்து நம்ம ஜாமான்லாம் வைக்கிற மாதிரி, காய்கறி வெட்டுற மாதிரி இந்த மாதிரி ஸ்டேஜ். இது வந்து பார்த்திங்கன்னா விறகு அடுப்புக்கான டேபிள். அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா புகை போகிறதுக்கு நிறையா வீடியோவில் நம்ம காமிச்சிருப்போம். இதை பாருங்கள், புகை போகிறதுக்கு இது வந்து இந்த பாத்திரத்துலேருந்து ஆவி வர்ற புகை போகிறதுக்கு, மெயினாக அடுப்போட புகை போகிறதுக்கு வந்து இதில் வந்து ஓட்டை போட்டு நம்ம என்ன செய்யணும், வெளியே வந்து பைப்பு வச்சுருவோம். இது வந்து நம்ம வாஷ் பேசன் வைக்கிறதுக்கு, பாத்திரம்லாம் கழுகுறதுக்கான ஒரு இடம். அப்படியே நம்ம வந்து மேலே போயிடுவோம். இது வந்து கிச்சன் கபோர்டு. இதுக்கு வந்து எல்லாமே ரேக்கு செட் பண்ணிடுவாங்க. இந்த கோணிக்கு என்ன பேர்? சிங்கு கோணிக்கு பேர் செயின் கோணி. கூட வந்து நேராக பறஞ்சு கொடுத்தா போகிறேன். இது பார்த்தீங்கன்னா செயின் கோணின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கீழே இந்த மாதிரி ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வரும். ரேம்பு போட்டு இது பண்ணாமல் நம்ம வந்து ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வந்து ஸ்டெப்பு ஸ்டெப்பாக பண்ணி வச்சுருப்போங்க பாருங்கள், இந்த மாதிரி. இது வந்து செயின் கோணி. அதே மாதிரி ரிங்கு வந்து செயின் செயினாக நம்ம இது பண்ணி இது பண்ணுறது தான். இப்போ இது மேலே அடுத்த ஃப்ளோரு. அடுத்த ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜன்னல், நல்ல காற்றும் வெளிச்சமும் வர்ற அளவுக்கு பெரிய ஜன்னல். இங்கே மேலே இருந்து என்ன செஞ்சுக்கலாம், கீழேயும் ஆளுங்க நம்ம வந்து பார்த்துக்கலாம். இது நிறைய நம்ம பார்த்துருப்போம், இருந்தாலும் அதே மாடலு. இப்போ இது வந்து ஒரு ரூமு, ஸ்டோர் ரூம் மாதிரி ஒரு ரூமு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லோப்பில் போடுற காங்கிரீட்டு. இப்போ இது வந்து வீட்டில் இருந்து நம்ம ஹாலில் இருந்து சாயந்தரம் நேரம்லாம் நம்ம வந்து என்ன செய்யலாம், இங்கே வந்து உட்காந்துருக்கலாம். இதில் வந்து கிளாஸ்லாம் வரும், ஸ்க்ரீன் வரும், கிளாஸ் வரும், அந்த மாதிரி இருக்கும். இது ஒரு பெட்ரூமு. அதே மாதிரி பெட்ரூமில் வந்து அட்டாச்சு பாத்ரூம் மேலே. இதில் பார்த்தீங்கன்னா இது சாயந்தரம் நேரம் வந்து என்ன செஞ்சுக்கலாம், அழகாக உட்காந்து இங்கே பாருங்கள், இந்த இதெல்லாம் இயற்கையெல்லாம் வந்து ரசிச்சுக்கலாம். நல்லா ஃபுல்லு இயற்கையான இடம் இது. அதே மாதிரி இப்போ கரண்டே கிடையாது, ஆனால் வெளிச்சம் பாருங்கள், ஃபுல்லாக வீட்டில் எந்த பக்கம் வந்தாலும் வெளிச்சம் வர்ற மாதிரி தான் ஒரு செட்டப்பு.
இது இந்த பெட்ரூமுக்காக இந்த பாத்ரூமு, அங்கேயும் ஒரு பாத்ரூம் இருக்குது. இதில் பாருங்க, அப்படியே எல்லாம் கிளாஸ் வரும் ஃபுல்லாக. அதே மாதிரி இப்போ இது வந்து கொஞ்சம் ஓப்பன் பிளேஸு நமக்கு வந்து நிற்கிறதுக்கு. இந்த இடத்துல வந்து மேலே ரூம் எடுக்கலை. இது வந்து வெட்டுக்கல், இது வந்து ஆலோ பிளாக் கல். இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கிளாஸ் லைட் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் வந்து லைட் இருக்குது. நைட்டில் வந்து லைட்டு இது பண்ணிக்கலாம் தாராளமாக வந்து நம்ம. இப்போ இதெல்லாம் வந்து ஆங்கிள் கிரைண்டர், இதை வச்சு தான் நம்ம வந்து என்ன செய்கிறோம், வெட்டுக்கல்ல வந்து நம்ம காடி எடுக்கிறோம். அதே மாதிரி இந்த மிஷினு இதை வச்சு தான் நம்ம ஹோல் போடுறது, இதெல்லாம் வச்சு நம்ம எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு பார்க்குறதெல்லாம் வந்து இதெல்லாம் வச்சு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். வெட்டுக்கல்ல வந்து தாராளமாக நம்ம வந்து மற்ற செங்கல்ல எவ்வளோ வேலை பார்க்குறோமோ அது எல்லாமே இதில் என்ன செஞ்சுக்கலாம், தாராளமாக பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம காம்பவுண்ட் வால் வந்து இதுக்கு ரெடி பண்ணி வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரத்துக்காக நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா ஒரு ரவுண்டு பண்ணியும் கட்டியிருக்கிறோம். இதில் என்ன வேலை இருக்குது. அதே மாதிரி கீழே வயலுக்கு இறங்குறதுக்கான ஸ்டெப்பு வேலையும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குன்னா நடந்துக்கிட்டு இருக்குதா. ஸ்டெப்பு இப்போ தான் வந்து கட்டிகிட்டு இருக்கிறோம். இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே நல்ல மரங்கள் தான், வீட்டை சுற்றிலுமே பசுமையாக இருக்கும், இயற்கையான காற்று இருக்கும். நான் வந்து இந்த வீட்டை வந்து உங்களுக்கு பூச்சி வேலைக்கு பிளாஸ்டருக்கு முன்னாடி காமிக்கணும் அப்படிங்கிறதால தான் ஒரு ரவுண்டு வந்து காமிச்சிட்டேன். நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து அடுத்ததாக வந்து இந்த ரூமோட சைஸு, அதே மாதிரி சிட் அவுட்டு பெஞ்சோட சைஸு, மற்ற கிச்சன் ரூமோட பெஞ்சு சைஸு, இது எல்லாமே வந்து கேட்பீங்க, எனக்கு தெரியும். அது வந்து நான் பிளாஸ்டர் ஒர்க்கு பண்ணையில் உங்களுக்கு வந்து க்ளீனாக அதை பற்றின ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு போட்டு கொடுத்துட்றேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.